எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தந்தானன தானன தானன தனத்தந்தானன தானன தானன தனத்தந்தானன தானன தானன தன தான. அனிச்சங்கார் முகம் வீசிட மாசரு துவட்பஞ்சானதடாகம் விடாமட அனத்தின் தூவி குலாவிய சீரடி மடமானார். அருக்கன் போலொளி வீசிய மாமர கதப்பைம்பூணனிவார் முலை மேல் முகம் அழுத்தும் பாவியை ஆவிடேறிட நெறிப்பாரா. வினை சண்டாளனை வீணனை நீ நிதி தன்னை கண்டானவமான நிர்மூடனை விடக்கன் பாய் நுகர் பாழனையோர் மொழி பகராதே. விகற்பங்கூறிடு மோக விகாரணை அறத்தின் பாலொழுகாத முதேவியை விழித்துன் பாதுகை நீதர நான் அருள் பெறுவேனோ. முனை சங்கோலிடு நீலம கோததி அடைத்தஞ்சாத இராவண நீள் பல முடிக்கன்றோர் கணையே உமிராகவன் மருகோனே. முளைக்குன் சீத நிலாவொடராவிரி திரை கங்கா நதி தாதகி கூவிள முடிக்குன் சேகரர் பேரருளாழ்வரு முருகோனே. தினை செங்கானக வேடுவரானவர் திகை தந்தோவென வேகணியாகிய திரர்கந்தாவளி நாயகி காமுறும் எழில் வேலா. சிறக்கும் தாமரையோடையில் மேடையில் நிறக்கும் சூழ்வளை பால் மணி வீசிய திருச்செந்தூர் வரு சேவகனேசுரர் பெருமாளே. திருச்செந்தூர் வரு சேவகணேசுரர் பெருமாளே. திருச்செந்தூர் வரு சேவகனேசுரர் பெருமாளே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் இருபத்தி ஒன்பதாவது பாடலின் பொருள் இது. அனிச்சம் பூவைப்போல் மென்மை உடையதும் பஞ்சு அடிக்கும் வில்லால் அடிக்க மாசுகள் நீங்கிய தோழுகின்ற மென்பஞ்சை போன்றதும் நீர்நிலையை விடாது பற்றுவதுமான அழகிய அன்னப்பறவையின் மெல்லிய இறகு போன்றதும் ஆன மிக மிருதுவான சிறிய பாதங்களும் உடைய இளம் மானொத்த விலைமாதர்களது சூரியனைப் போல ஒளி வீசுகின்ற உயர்ந்த மரகதத்தை கொண்ட அழகிய அணிகலன்களை அணிந்த கச்சுடைய மார்பகங்களின் மேல் முகத்தை அழுத்துகின்ற பாவம் செய்த என்னை என் ஜென்மம் கடைத்தேறும் வழியை ஆராய்ந்து அறியாத பரமசண்டாளனை வீணனை பெரிய செல்வமுடைய கண்டு ஆணவம் கொண்ட முழு மூடனை உண்கின்ற பாழானவனை ஒப்பற்ற சடாசர சரவண மந்திரத்தை சொல்லாமல் சாஸ்திரத்திலிருந்து மாறுபட்ட பேச்சுகளையே பேசுகின்ற காம விகாரனை தர்ம வழியில் ஒழுகாத மூதேவியாகிய என் குற்றங்களை எல்லாம் பொறுத்து என்னை அழைத்து உனது பதுகை நீ என் முடிமேல் சூட்ட நான் திருவருளை பெறுவேனோ? போர்முனைக்கு உரிய சங்குகள் ஒலிக்கின்ற நீல நிறம் கொண்ட பெரிய கடலை அடைத்து இலங்கைக்கு பாலம் கட்டி அஞ்சுதல் இல்லாத இராவணனுடைய நீண்ட பத்து முடிகளையும் வீழ அன்று ஒப்பற்ற அம்பை செலுத்திய ராமனுடைய மருமகனே, திருப்பாற்கடலில் தோன்றும் குளிர்ந்த பிறைச்சந்திரனோடு பாம்பையும் விசாலமானதும் அலைகளை உடையதுமான கங்கை நதியையும் ஆத்திப்பூவையும் வில்வத்தையும் சடாமுடியில் தரிக்கும் சிவபெருமானின் பேரருளால் தோன்றிய முருகவனே, வள்ளிமலையில் இருந்த தினைப்புனத்தில் வாழ்ந்த செழிப்பான காட்டு வேடர்கள் திகைப்புற்று இதென்ன ஆச்சரியம் என்று கூறும்படியாக வேங்கை வள்ளிநாயகி கண்டு ஆசைப்படும் கட்டழகு கூடிய வேலவனே, சிறந்த தாமரை ஓடையிலும் உயர்ந்த உப்பரிகையிலும் நிறைந்த கற்பம் கொண்ட சங்குகள் வெண்ணிறமுடைய முத்துக்களை அலையில் அள்ளி வீசுகின்ற கடற்கரை உள்ள திருச்செந்தூரில் எழுந்துள்ள பராக்கிரமசாலியே, தேவர்கள் பெருமாளே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.